சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நமக்குள்ள என்ன செய்ய விரும்புறாரு அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ண விரும்புறார். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்னா பிடிக்கும்? கண்டிப்பா பிடிக்கும். அப்படி ஒரு பெரிய பேனரை பார்த்த உடனே நம்ம கிட்ட வீட்டுல பழைய பொருள் இருக்கா இல்லையான்னு கூட யோசிக்க மாட்டோம். ஏதோ எக்ஸ்சேஞ்ச் கொடுக்குறாங்களா, இதை பழசு கொடுத்துட்டு புதுசு வாங்குவோமா, பழசு கொடுத்துட்டு அந்த பழசு போய் புதுசு வரும்போது நமக்கு இருக்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட் எவ்வளோ அதிகம் இல்லை. அது ஒரு சின்ன வீட்டு பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு உடையாக இருந்தாலும் சரி, எது ஆனாலும் சரி, அந்த பழையன கீழே போய் புதுசு உள்ளே வரும்போது நமக்குள்ள ஒரு சந்தோஷம் நிச்சயமா வருது. இந்த வசனத்தை நான் வாசித்து கொண்டு, நான் எப்பவுமே ஆங்கில வேதாகமத்தோடு சேர்த்து பைபிளை வாசிப்பேன். எனக்கு இன்கேஸ் வேதத்தில் சில வார்த்தைகளை அறிந்து கொள்ளணும் ஆழமா அப்படின்னா. அப்போ நான் வாசிக்கும் போது இந்த ஒடுங்கின ஆவிக்கு இங்கிலீஷில் எப்படி இருந்ததுன்னா ஸ்பிரிட் ஆஃப் ஹெவினஸ் அப்படின்னு இருந்துச்சு. என்னங்க ஸ்பிரிட் ஆஃப் ஹெவினஸ் அப்படின்னா இது ஒரு பாரம்.
ஹெவினஸ், ஹெவினஸ்
இங்க நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறீங்க, ஒரு பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறீங்க. ஏன் சிஸ்டர் இப்படி சோகமா இருக்கீங்க? ஏன் இப்படி ஒடுங்கி போய் நடந்து கொண்டிருக்கிறீங்க? ஏன் இது வந்து ஒடுங்கி நடக்கிறதுனா இது வெறும் மாம்சத்துல இல்லை. மாம்சத்துல சில பேர் திடகாத்திரமா நடப்பாங்க, ஆனா ஆவி ஒடுங்கி போயிருக்கும். இந்த ஆவியை ஒடுக்கிற காரியம் என்னன்னா ஹெவினஸ். இது நான் யோசிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரத்துல நம்ம என்ன சொல்லுவோம், இந்த கடன் இருக்கிறதுனால தான் சிஸ்டர் நான் இப்படி இருக்கிறேன், அதுதான் எனக்கு ஒரே பாரம், அது மட்டும் போயிருச்சுன்னா நான் என்ன ஆயிடுவேன், சரியாயிடுவேன். சில பேர் சொல்லுவாங்க, என் பிள்ளையுடைய வாழ்க்கையை குறித்து தான் எனக்கு ஒரே பாரம், அது மட்டும் சரியாயிடுச்சுன்னா நான் சரியாயிடுவேன். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆப்ஷன்ஸ், ஒவ்வொரு காரணம் இருக்கிறது. அவர்கள் இருதயம் பாரமாக இருக்கிறது. ஆனா இந்த வசனம் சொல்லுகிறது எல்லா பாரமும் அப்படிப்பட்டதில்லை. நீங்க இந்த உலகத்தை பார்த்தீங்கன்னா உங்களை அடுத்தடுத்த பாரத்தை இந்த உலகம் உங்க மேல வைக்கும். ஆமா தானே? போன டைம் வந்தபோது நான் சொன்னேன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஒரு குழந்தை பிறந்த உடனே அடுத்து குழந்தைய ஸ்கூல் போறோமா அப்படின்னு கேட்பாங்க. ஸ்கூல் போட்டதுக்கு அப்புறம் டுவெல்த், டுவெல்த்து முடிச்சு ஒரு ஒரு பாரங்கள் வைக்கிறாங்களா இல்லையா? நீங்க விருப்பப்படலைன்னா கூட அவங்க வந்து உங்க மேல என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. ஆட்டோமேட்டிக்கா ஒரு வார்த்தை வரும்போது நம்ம யோசிப்போம், ஆமா இல்லை, ஒன்று முடிஞ்ச அப்புறம் ஒன்று ஒன்று. அப்பனா இந்த உலகத்துல ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்காரு. என்ன சொல்லிட்டாரு? உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம்
உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள்.
அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணணும் ஃபர்ஸ்ட். எல்லா வார்த்தைகள் அப்படின்னா உனக்கு விரோதமாய் ஆயுதங்கள் உருவாக்கப்படும், அது உண்மைதானே? ஆயுதம் உருவாக்கப்படும் என்பது உண்மை, வாய்க்காதே போவது என்பதும் உண்மைதான். ஆமென். சில நேரத்துல அந்த மேல இருக்கிற விஷயத்தை நம்ம என்ன பண்ணிடுவோம், நெக்லெக்ட் பண்ணிடுவோம். ஆனா உண்மை என்ன? ஆயுதங்கள் உருவாக்கப்படும். அதே போலதான் உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு.
உண்டு.
ஒன்னை மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா அதை நினைச்சிட்டே பிசாசு இன்னொரு பாரத்தை வைப்பான், அடுத்து இன்னொரு ஒரு பாரத்தை வைப்பான். நம்ம வாழ்க்கை முழுசும் குனிந்து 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 வாழ கர்த்தர் நம்மளை அழைக்கணும். அல்லேலூயா. இன்னைக்கு எவ்வளவு பெரிய பாரம் இருந்தாலும் அங்க ஒரு வார்த்தை ரொம்ப அழகா இருக்கு. எதுக்கு பதிலாக எது?
ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடை.
ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக. அல்லேலூயா. பாரம் நம்மை விட்டு நீங்குகிறதுக்கு நமக்கு அந்த பிரச்சனை சால்வ் ஆகுறது இல்லை. சில பேருக்கு பிரச்சனை கூட சால்வ் ஆகும். என்ன என்கிட்ட ஒரு சில சகோதரி எல்லாம் பேசியிருக்காங்க. அவங்க சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில எல்லாமே நல்லா இருக்கு, பணம் இருக்கு, என் கணவர் அன்பானவர், எனக்கு நல்ல பிள்ளைங்க, எனக்கு எல்லாமே செட்டில் சிஸ்டர், ஆனாலும் என் உள்ளத்துல ஏதோ ஒரு பாரம். நம்ம நினைக்கிறோம் சூழ்நிலைமைகள் தான் இந்த பாரத்தை கொண்டு வந்து வைத்தது. இங்க வேதம் சொல்லுது, அது சூழ்நிலைமைகளால வந்த பாரம் அல்ல, அது ஒரு ஸ்பிரிட். ஆமென். இந்த ஸ்பிரிட் நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய ஒரே விஷயம் துதியின் ஆடையை அணியணும். ஆமென். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில இந்த துதியின் ஆடை கர்த்தர் இன்றைக்கு நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார். Praise is very important. Last time உங்ககிட்ட பேசும்போது நான் சொன்னேன், துதி என்பது ஒரு ஆயுதம். துதி என்பது, இந்த வருஷம் உங்களுக்கு சொல்றேன், துதி என்பது ஒரு ஆடை. ஆமென். இந்த ஆடையை நீங்க அணிந்து கொள்ள அணிந்து கொள்ள அணிந்து கொள்ளத்தான் உங்க வாழ்க்கையில் இருக்கிற பாரங்கள் நீங்கும். அது நடந்தா நான் மாறிடுவேன், அது நடந்தா நான் சிரிச்சிருவேன், அது நடந்தா எது நடந்தாலும் அடுத்தடுத்து உங்க மேல என்ன பண்ணும் இந்த உலகமும் இந்த சமுதாயமும் இல்லை சத்துருவும் உங்க மேல ஒன்றை வைத்து கொண்டே இருப்பான். எது நடந்தாலும் இல்லைனாலும் நான் இயேசுவை ஸ்தோத்தரிப்பேன். ஹல்லேலூயா. அவரை நான் துதிப்பேன். ஆமென். எத்தனை பேர் என் கூட சேர்ந்து இந்த வார்த்தைக்கு ஆமென் என்று சொல்றீங்க? துதிக்க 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 அந்த ஸ்பிரிட் ஆஃப் ஹெவினஸ் உங்களை விட்டு விலகிறத நீங்க என்ன பண்ணுவீங்க, பார்ப்பீங்க. நான் இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா உங்களுக்கு விளங்கும்படி ஒரு சில விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன். ஒரு என்னோட டெஸ்டிமோனி. இந்த வார்த்தையை ப்ரீச் பண்ணி இந்த ரெவலேஷனை கர்த்தர் எனக்கு கொடுத்த போது இதை பிரசங்கிக்க வேண்டும் என்று நான் என்ன பண்ணேன்னா விரும்பினேன். ஒரு ஜூம் மீட்டிங்ல, அந்த ஜூம் மீட்டிங்காக நான் ஆயத்தமாகி கொண்டிருக்கும் போது என்ன நடந்துருச்சு, கரெக்டாக நான் எல்லாம் ப்ரிப்பேர் ஆகி அதுக்கு முந்தைய நாள் வந்து நைட்டெல்லாம் உட்காந்து ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்தேன். I think கிட்டத்தட்ட மூணு மணி வரையும், ஏன்னா என் பிள்ளை படுக்கிறதுக்கே லேட் ஆகும். அதுக்கப்புறம் நான் கிட்டத்தட்ட த்ரீ ஓ கிளாக் மார்னிங் வரையும் உட்காந்து என்ன பண்ணுறேன், ஜெபிக்கிறேன். ஆண்டவர் வெளிப்பாடுகளை கொடுக்குறார். வேதத்தை வாசிக்க வாசிக்க ஆண்டவர் சில காரியங்களை கற்றுக் கொடுக்குறார். அப்படியே ஜெபித்து ஜெபிச்சு ஜெபிச்சு ரொம்ப ஆயத்தத்தோடு அடுத்த நாள் மீட்டிங்காக காத்திருக்கிறேன். ஆசையாக காத்திருந்து நான் போய் மீட்டிங்காக லேப் ஆன் பண்ணலான்னு பார்த்தா லேப் வேலை செய்யவே இல்லை. நானும் என் கணவரும் பயங்கர உற்சாகத்தோடு, ஏன்னா லேப் இருந்தால் தான் அதோட கீபோர்டு கனெக்ட் பண்ண முடியும், அதோட மைக்கை கனெக்ட் பண்ண முடியும். லேப் இல்லைன்னா எங்களால் என்ன செய்ய முடியாது, எதையுமே செய்ய முடியாது. ஃபோனில் என்ன பண்ண முடியாது, எதையுமே கனெக்ட் பண்ண முடியாது. அப்படி ஒரு லெவல். நான் யோசிக்கிறேன், இவ்வளவு ஆயத்தமானோமே, இவ்வளவு தேவ சமூகத்தில் காத்திருந்தோமே, கர்த்தரும் நமக்கு வார்த்தையை கொடுத்தாரு, ஆனா எல்லாமே நடக்கிற மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு பயங்கரமான வெளிப்பாடுகளை கொடுத்து இன்னைக்கு ஜனங்களுக்குள்ள ஒரு விடுதலையை கட்டவிழ்க்கணும்னு நினைச்சா கரெக்டா ஒண்ணுமே என்ன செய்யல, வேலை செய்யல. உடனே உங்களுக்கு என்ன வரும், என்ன வரும் ஒரு மாதிரி. எத்தனை பேர் அதை உணர்ந்திருக்கீங்க? நான் மட்டும்தான் அப்நார்மலாக ஃபீல் பண்றேனா? இல்லை உங்களுக்கும் அப்படி இருக்குல்ல? அப்படியே ஒன்று சந்தோஷமா நடக்கும்போது திடீர்னு ஒரு தடை நமக்கு முன்னாடி போட்டால் உடனே நம்ம இருதயம் என்ன பண்ணும், வேதனை. எனக்கும் அதே மாதிரி ஒரு துக்கம் வந்துருச்சு. துக்கத்தோடு நான் ரெடி ஆகணும். ரெடி ஆகிறதுக்காக என்னுடைய பாத்ரூமில் போய் அப்படியே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டே இருக்கிறேன். ஆனால் கொஞ்சம் வேதனை, என்ன ஆண்டவரே இப்படி ஆயிடுச்சு, நான் எவ்வளோ ஆசையாக இருந்தேனே அப்படின்னு நான் பேசிக்கொண்டே இருக்கும்போது ஆவியானவர் என் உள்ளத்தில் சொல்கிறார், பிரின்சி, இந்த ஸ்பிரிட்டை நீ மேற்கொள்ளணும்னா நீ துதிக்கணும். நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் என்ன பண்ணேன்னா அப்படியே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த ரெவலேஷன் எனக்கு கிடைச்ச உடனே கை தட்டி டப்பான்னு ஒரு கைத்தட்டல் தட்டு, நான் இயேசுவை துதிப்பேன், நான் இயேசுவை துதிப்பேன், நான் இயேசுவை துதிப்பேன். இது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. என் கர்த்தருக்கு இது எம்மாத்திரம் ஒன்றுமே கிடையாது. என் தேவனால கீபோர்டு இருந்தாதான், மைக் இருந்தாதான், லேப்டாப் இருந்தாதான் கர்த்தர் கிரியை செய்வாரா? இன்னைக்கு ஃபோனோடய நம்ம போகிறோம், கர்த்தர் கிரியை செய்வார், கர்த்தர் செய்வார் அப்படின்னு நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, ஏன் ஏன்னு கேட்டுட்டு இருந்தேன் நான், கர்த்தர் கிரியை செய்வார், கர்த்தர் ஸ்தோத் நல்ல டங்ஸில் பேச ஆரம்பிச்சேன், அந்நிய பாஷையில் பேச ஆரம்பிச்சேன். ஹல்லேலூயா. அப்படியே ஃபோன் அப்பா திடீர்னு லேப்டாப் லேப்டாப் ரிப்பேர் ஆயிடுச்சா சிஸ்டர்னு கேட்டிங்கன்னா இல்லை, சரியாகலை, அப்படியே தான் இருந்துச்சு. ஃபோனில் தான் மீட்டிங் நடத்தணும். ஆனால் கர்த்தர் அந்த நாளில் பெரிய மகிமையை கூட்டத்தில் கட்டளையிட்டார். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா.
ஹalleluya.
இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, ஏதோ ஒன்று எத்தனை பேர் ஃபீல் பண்ணிக்க டக்குன்னு உங்க இருதயத்தை வந்து அழுத்தும், அப்படியே உங்க உள்ளத்தை அப்படியே கொண்டு வரும். நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், திடீர்னு ஒரு காரியம் உங்களை உங்களை மூடுற மாதிரி தெரியும். அது மூடின உடனே நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, அதை அழுத்துன உடனே ஓகே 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 அப்படின்னு குனிஞ்சிடக்கூடாது. அதை அழுத்தும் போது நீங்க என்ன பண்ணணும், எழும்பணும். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி பிடிக்கிறவர்கள் அவர்கள் முறிந்து விழுகிறதில்லை, அவர்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்பார்கள்.
எழுந்து நிமிர்ந்து
ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் ஒடுங்கி இருக்கிற சில ஆவிகள், ஒடுங்கி இருக்கிற சில ஆவிகள் ஏன் தெரியுமா? பவுல் ரொம்ப அழகா சொல்றார், எப்பக்கத்திலும் நாங்கள் நெருக்கப்பட்டோம், நாங்க ஒடுங்கி போறதில்ல.
ஒடுங்கி போகிறதில்லை.
பவுல் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். பவுலுக்கு ரைட்டு லெஃப்ட் முன்ன பின்னன்னு எல்லா பக்கத்திலும் நெருக்கும். ஆனா பவுல் சொல்றாரு, எங்களை ஒடுக்குறது இல்லை. ஏன் தெரியுமா? பவுலுக்குள் அப்படிப்பட்ட ஒரு ஆவி, துதியின் ஆவி. எப்படி இதை நான் உங்களுக்கு சொல்றேன், எப்படி சிஸ்டர் கரெக்டா சொல்றீங்க அப்படின்னு கேட்டா நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல, சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை, உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை, சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை, உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை. ஹல்லேலூயா. அங்க எல்லாமே கட்டப்பட்டிருந்தது. பவுலுக்குள் இருந்த அந்த பிரைஸ், ஆமென், அந்த பிரைஸ் நம்மளை நம்ம மாம்சத்தை கட்டி போடலாம், ஆவியை எந்த மனுஷனாலும் கட்டி போட முடியாது.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஏன்னா இந்த ஆவியை கொடுத்த ஆண்டவர் மட்டும்தான் அதற்கு அதிகாரம் இருக்கே தவிர எந்த மனுஷனாலும் உங்க ஸ்பிரிட் என்ன பண்ணவே முடியாது. உங்க சரீரத்துல வியாதி இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். வீட்டுல கடன் பிரச்சனை இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆமென். குடும்பத்துல சமாதான குறைவுகள் இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதன் நடுவிலும் கர்த்தரை துதிக்கிறவர்களுக்காக தான்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், அதுல என்ன எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னா உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க. சிறைச்சாலை கதவுகள் கூட மனுஷர்களால திறக்க முடியும், சங்கிலிகளை கூட என்ன பண்ண முடியும், மனுஷர்களால திறக்க முடியும். ஆனா அஸ்திபாரத்தை ஒரு மனுஷனாலும் அசைக்க முடியாது.
ஆமென்.
நல்லா கை தட்டி, நல்லா கை தட்டுங்க, கைகளை நல்லா தட்டுங்க.
ஹalleluya.
மனுஷனால் செய்ய முடியாதவைகளை கர்த்தர் செய்து முடிப்பார்.
ஆமென்.
அவருடைய நாமத்தை உயர்த்தி பிடிக்கும் போது. அல்லேலூயா.
Hallelujah.
எப்போ கம்ஃபர்டபுளா இருக்கும் போது கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த ஸ்பிரிட் உங்களை அட்டாக் பண்ண முயற்சி செய்யும் போதே உடனே நீங்க என்ன பண்ணணும்? நான் அப்படிதான் எப்பவுமே என்னுடைய அனுபவம் எப்படின்னா, என்னை உட்காரு படுத்துரு முடியாதுன்னு எப்ப பிசாசு சொல்றானோ அப்பெல்லாம் நான் எழுந்து நின்னுருவேன். என் பெட் மேலே இருக்க மாட்டேன், டக்குன்னு எழுந்து நிற்க ஆரம்பிச்சிருவேன். நின்று நல்லா அப்படியே நடந்து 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 அந்நிய பாஷைகளில் பேச ஆரம்பிப்பேன். அல்லேலூயா.
Hallelujah.
பேசி பேசி ஆண்டுடைய நாமத்தை உயர்த்த ஆரம்பிப்பேன். பல முறை என்னுடைய வாழ்க்கையில நான் ஒடுங்க வேண்டும் என்று எப்பொழுதெல்லாம் சத்துரு திட்டம் பண்ண, அந்த மாதிரியான பாரங்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை சத்துரு கொண்டு வரும்போதெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை உயர்த்தி பிடித்து நான் எழுந்து நிமிர்ந்து நின்றிருக்கிறேன். இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி பிசாசு உங்களை ஒடுக்கி ஒடுக்கி உட்கார வச்சிருக்கிறான். இது அது எதுனாலும் இன்னைக்கு சொல்லுங்க, எந்த காரணமா இருந்தாலும் நான் எழுந்து நிமிர்ந்து நிற்பேன். ஹல்லேலூயா.
Hallelujah.
நான் எழுந்து நிமிர்ந்து நிற்பேன். இயேசுவின் நாமத்தை உயர்த்தி பிடிக்கிறவர்கள் நிச்சயமாய் நிற்பார்கள். ஹல்லேலூயா.
Hallelujah.
என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே. நீங்க உயர்த்த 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 உயர்த்தலாமா? இயேசு நாமம், இயேசு நாமம் சொல்லலாமா? ஹெல்ப் பண்ணுங்க. இயேசு நாமம் வாழ்கவே. இப்ப நீங்க பாட பாட உங்களுக்குள்ள என்ன நடக்கும்னு நான் சொல்றேன். ஆமென். நீங்க பாடும்போது உள்ளத்துல எதை வைத்து பாடணும்? நீங்க பாட பாட யாரெல்லாம் இந்த ஸ்பிரிட் ஆஃப் ஹெவினஸ்னால அட்டாக் பண்ணப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களுக்குள்ள ஒரு டெலிவரன்ஸ் நடக்கும். ஆமென். நான் உங்களை எப்படி உற்சாகப்படுத்துகிறேன், ஒரு சகோதரியா உங்களை தாழ்மையோடு நான் கேட்கிறேன், நல்ல சத்தத்தை உயர்த்தி பாடுங்க. பிரைஸ் எப்படி இருக்கணும்னா, பிரைஸ் Worship வந்து எப்படி சைலன்ஸ்ல இருக்கலாம், ஆனா praise has to be declaration.
Amen.
Hallelujah.
Hallelujah.
துதி என்பது அறிக்கை, அதை ஜெயத்தோடு செய்யணும். சுத்தி சுத்தி என்ன பண்ணணும்? அறிக்கணும். Worship அப்படியே ரெவரன்ஸ்ல நம்ம பண்ணலாம், அதையும் நம்ம பண்ணுவோம் கடைசியில. ஆனா இப்போ நம்ம பண்ண போறது பிரைஸ். இயேசுவின் நாமத்தை நீங்க உயர்த்தி பிடிங்க. இந்த வருஷத்துல நீங்க முறிந்து விழுவதில்லை. ஒருவேளை இங்க விழுந்து யாராவது வந்திருக்கீங்க, நான் விழுந்த நிலைமையில இருக்கிற சிஸ்டர் நீங்க சொன்னா கூட கர்த்தர் உங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ண போறார். அப்படியே கைகளை தட்டி ராகா தரா பாலா ஷீதரோ நிபதா கஷிகத ரபலா துரேலா நிபதரா ஷீரகதரபோ. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே வாழ்கவே இயேசு நாமம். பாட பாட வாய் திறந்து பாடுங்க, வாய் திறந்து பாடுங்க. பாட பாட ஒரு விடுதலை கர்த்தர் உங்களுடைய சரீரத்துல கட்டவிழ்க்கிறார். உங்க ஆத்துமாவில, உங்க ஆவியில ஒரு டெலிவரன்ஸ். இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே வாழ்கவே. ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.